எட்டயபுரம் அருகே வீட்டுக்குள் கிடந்த தாய் மகள் சடலம், நகைக்காக கொலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே மேலநம்பிபுரத்தில் மர்மமான முறையில் வீட்டிற்குள் சடலமாக கிடந்த தாய் மகள் உடல்களை கைப்பற்றி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். எட்டயபுரம் அருகே மேலநம்பிபுரம் கிழக்கு தெருவை சேர்ந்தவர் பூவன், ஓய்வு பெற்ற ஆசிரியர். இவரது மனைவி சீதாலட்சுமி, இவர்களது மகள் ராமஜெயந்தி. இவர் கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை விட்டு பிரிந்து தனது தாய் சீதாலட்சுமியுடன் கடந்த சில வருடங்களாக வசித்து வந்தார். ஞாயிற்றுக்கிழமையன்று சர்ச்சுக்கு சென்று விட்டு இருவரும் வீடு திரும்பியுள்ளனர். இந்த நிலையில் சீதா லட்சுமியும் அவரது மகள் ராமஜெயந்தியும் வீட்டுக்குள் சடலமாக கிடப்பதாக அக்கம் பக்கத்தினர் மாலை நேரத்தில் எட்டயபுரம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். Vilathikulam D S P Asokan, Ettayapuram police inspector Sundaramoorthy மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிட்டு சீதாலட்சுமி மற்றும் ராமஜெயந்தி சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் வீட்டுக்குள் சடலமாக கிடந்த சீதாலட்சுமி, அவரது மகள் ராமஜெயந்தி ஆகியோர் அணிந்திருந்த கம்மல்கள், பதிமூன்று சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. சீதாலட்சுமியின் கணவர் ஓய்வு பெற்ற ஆசிரியர் பூவனின் பென்ஷன் பணம் மற்றும் கோவில்பட்டியை அடுத்துள்ள கூசாலிப்பட்டியில் உள்ள வீட்டு வாடகை பணம் ஆகியவற்றை கொண்டு வாழ்ந்து வந்ததும் நம்பிபுரம் கிராமத்தில் யாரிடமும் தொடர்பில் இல்லாததும் தெரியவந்துள்ளது. மோப்பநாய் ஹரிஸ், விரல் ரேகை பிரிவு அதிகாரிகள் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்களை சேகரித்தனர். மேலநம்பிபுரத்தில் இருந்து கோட்டூர் செல்லும் கிராம சாலையில்